ஹாய் எவ்ரிஒன், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா போரூர் சரவணா ஸ்டோர் தாங்க. ஆமாங்க, இங்கே எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக ஒரு கிஃப்ட்டு வந்து விழுந்திருந்தது. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இங்கே வந்து டைனி ஸ்பார்க்கிள்ஸ் பிக் ஸ்மைல் அப்படின்னு ஒரு கான்டெஸ்ட் நடத்தியிருந்தாங்க சில்ட்ரன்ஸ் டேக்காக. ஸோ அதில் வந்து ஃபோட்டோ டேக் பண்ண சொல்லியிருந்தாங்க. நான் போரூருங்கிறனால அடிக்கடி இந்த கடையை விசிட் பண்ணியிருக்கேன். ஸோ இங்கே எடுத்த ஃபோட்டோவை தான் சும்மா இது விளையாட்டாக தான் நாங்கள் டேக் பண்ணியிருந்தோம். ஸோ பட் எங்களுக்கு வந்து ஒரு 10 மெம்பர்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணி ப்ரைஸ் வின்னர்ஸ்னு கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த 10ல் நாங்களும் ஒன்று அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. ஸோ அது மட்டும் இல்லைங்க, இவங்க ஷோரூமில் வந்து தனியாக கிட்ஸுக்குன்னு சொல்லி ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது அந்த டிசைன்ஸ் எல்லாமே. பார்த்திங்கன்னா மினி மீ அப்படின்னு சொல்லி ரொம்ப க்யூட்டாக உங்கள் வீட்டில் வந்து கேர்ள் பேபிஸு பாய் பேபிஸ்லாம் இருக்காங்க, சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் வந்து ஜுவல்லரி கலெக்ஷன் ஸ்பெஷலாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்தாங்க செக்ஷன். ரொம்ப அழகாக இருந்தது. நிறைய க்யூட்டான bracelet, rings, stud collection, bangle collection வந்து ரொம்ப அழகாக இருந்ததுங்க. நம்ம பெரிய ஆளுக்கு எப்படி கடா பேங்கிள் அந்த மாதிரிலாம் போடுவோம், அதே மாதிரி க்யூட்டாக குட்டீஸ்க்கும் வச்சுருந்தாங்க. ஸோ உங்களுக்கு யாருக்காவது தேவை அப்படின்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். நான் வேஸ்டேஜ் எதுவும் பார்க்கலங்க, ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. ஜஸ்ட் இந்த கலெக்ஷன் மட்டும் அப்படியே ஒரு கிளிப்பிங் வந்து எடுத்துகிட்டு வந்தேன் நான். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் அவங்க கொடுத்த கிஃப்ட்டுக்குள்ளே என்னென்ன இருந்தது அப்படின்னு பார்க்கலாங்க. கண்டிப்பாக அந்த கிஃப்ட்டு வந்து கிட்ஸுக்கெலாம் பிடிக்க தாங்க செய்யும். கிட்ஸுக்கு பிடிச்சதோ இல்லையோ, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கண்டிப்பாக அந்த பாக்ஸ் ஓப்பனிங் வீடியோ வந்து நாளைக்கு நான் ஷேர் பண்ணுறேன். இதே மாதிரி சூப்பரான வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye.